எல்லாருக்கும் வணக்கம். வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் மற்றும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரும் சந்தோஷமாக இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையோட எழுபத்தி மூன்றாவது நாள். வழக்கம் போல் காலையில் மூணே கால் மணிக்கு எழுந்திரிச்சு குளிச்சுட்டு கோலம் போட்டு நேராக சாமி ரூம் கொண்டேங்க. சாமி படம் எல்லாத்துக்கும் பூவெல்லாம் எடுத்து வச்சு அலங்காரம் பண்ணிவிட்டு விளக்கேற்றுறதுக்கு ரெடி பண்ணிவிட்டு பிரம்ம முகூர்த்த பூஜையை ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி பேராசையால் நேர்ந்த பலன் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு குட்டி கதை. கிருதவீரியனோட பையன் கார்த்தவீரியன். அவர் ஆயிரம் கரங்களை கொண்டவர், வீர பராக்கிரமசாலி, அத்தோட தர்மசீலனாகவும் திகழ்கிறாரு. விஷ்ணுவோட அவதார புருஷரான தத்தாத்திரியருக்கு அவர் மாணவன். கார்த்தவீரியனுக்கு வந்து பிருகு வம்சத்தில் வந்த அந்தணர்களை தன்னோட புரோகிதர்களாக வச்சிருக்காரு. அவர்கள் தானம் என்ற பெயரில் பொன் பொருளை எல்லாம் அவங்க கிட்டே இருந்து அந்த அரசன்கிட்டே இருந்து அபகரிச்சுக்கிறாங்க. அதனால அந்த அரசன் செல்வங்களை எல்லாமே இழக்க நேருது. அதனால புரோகிதர்கள் செல்வ செழிப்போட வாழ்ந்து வராங்க. ஆனால் கார்த்தவீரியனுக்கு பிறகு வந்தவர்கள் செல்வம் இல்லாமல் அவதிக்கு உள்ளாகிறாங்க. காலப்போக்கில் ரொம்ப வறுமை நிலையை அடைகிறாங்க. இதற்கு காரணம் புரோகிதர்கள் என்று அவங்க எல்லாருக்கும் தெரியும். அதனால் அவங்க அந்தணர்கள்ட்ட சென்று தங்களுக்கு பொருள் கொடுத்து உதவுமாறு கேட்குறாங்க. ஆனால் அவங்க நாங்கள் தானம் வாங்கக்கூடியவர்கள், கொடுக்கக்கூடியவர்கள் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவங்க கிட்ட இருந்து தங்களுக்கு வட்டிக்காவது பணம் கொடுங்க, விரைவில் திருப்பி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கும் மறுத்துடுறாங்க. அதன் பிறகு அந்தணர்கள் நகரத்தில் வசிக்க அஞ்சு காடுகளுக்கு போய் அங்கே ஆசிரமங்களை அமைச்சு வசிக்கிறாங்க. தங்கக்கிட்ட இருந்த பொன் பொருள் எல்லாத்தையும் குழி தோண்டி புதைத்து பத்திரப்படுத்துகிறாங்க. சில நாட்களுக்கு பிறகு நகரத்தில் அந்தணர்கள் இல்லாதது கண்டு காட்டு பகுதியில் போய் தேடுறாங்க. அங்கே அவங்க ஆசிரமத்தை அமைச்சு வாழ்ந்து வர்றதை பார்க்குறாங்க. அவங்க ஆசிரமத்துக்குள்ளே போய் தேடி பார்க்குறாங்க. ஒரு பொண்ணும் பொருளும் இல்லை. அதை கண்டு ஏமாற்றம் அடைகிறாங்க. பின் அவங்க அந்த பகுதியில் பூமியை தோண்டி பார்க்குறாங்க. ஏராளமான பொன் பொருள் கிடைக்குது. அவற்றை எல்லாத்தையும் கைப்பற்றிக்கிட்டு நகரத்துக்கு வந்து அவங்க சுபிட்சமாக வாழ்கிறாங்க. இதை அறிந்த அந்தணர்கள் அலறாங்க. உடனே நகரத்துக்கு போய் அரசர்கள்ட்டமே முறையிடுறாங்க. அதற்கு அரசர்கள், நீங்கள் நன்றி கெட்டவர்கள், எங்கள் பொருளை அபகரித்து வச்சுக்கிட்டு எங்களுக்கே இல்லை என்று சொல்லிட்டீங்க, உங்களை போன்றவர்களை உயிரோடையே விடக்கூடாது அப்படின்னு சொல்லி கொல்ல துணியிறாங்க அரசர்கள். இதை கண்ட அந்தணர்கள் எல்லாரும் பயந்து ஓடி ஒளியிறாங்க. அரசர்கள் கொலை வெறி கொண்டதால ஆண் என்றும் பெண் என்றும் கர்ப்பிணி என்றும் குழந்தை என்றும் பார்க்காம தங்க கையில கிடைத்த எல்லாரையும் கொன்று குவிக்கிறாங்க. இதுல தானம் வாங்கியவங்க வாங்காதவங்க எல்லாருமே கொல்லப்படுறாங்க. இந்த அந்தணர்களின் இனத்தையே அழிக்கணும் அப்படின்ற முயற்சியில அவங்க ஈடுபடுறாங்க. இதை கண்டு மனம் பொறுக்காம முனிவர்கள்ல சிலர் அரசர்களிடம் சென்று அவங்க பிராமணர்கள், அவர்களை கொல்வது பாவம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்டு அவங்க, முனிவர்களே, அவங்க உண்மையில அந்தணர்கள் இல்லை, அப்படி இருந்திருந்தா எங்கள் தந்தையிடமிருந்து ஏராளமான பொருளை சுரண்டி செல்வந்தர்களாக ஆகி இருக்க மாட்டாங்க. நாங்கள் வறுமையில இருந்து அவங்க கிட்ட போய் யாசகம் கேட்டோம், அவங்க மனம் இறங்கி சிறிதளவாவது உதவி இருக்கலாம், அப்படி செய்யலை. நாங்கள் வட்டிக்கு கடனாக கேட்டோம், அதற்கும் மறுத்துட்டாங்க. அப்படிப்பட்ட ஈவு இரக்கமற்றவர்களை தண்டிப்பதில் ஒரு தவறும் இல்லை அப்படின்னு சொல்லி முனிவர்களை திருப்பி அனுப்பிட்டாங்க. அதன் பின்னும் அவங்க அடங்கலை, அவங்க தேடுறாங்க. அவங்களுக்கு பயந்து பிராமண பெண்கள் இமயமலை சாரலுக்கு போய் அங்கே நதிக்கரையில் தேவி விக்கிரகத்தை வச்சு பிரதிஷ்டை செஞ்சு விரதம் இருந்து வணங்கி வராங்க. தேவி, எங்களுக்கு உங்களை விட்டால் யார் ஆதரவும் இருக்கு இல்லை, எங்களை நீங்கள் தான் காப்பாற்றணும், எங்களை கொல்ல மன்னர்கள் வர்றாங்க, அவங்கக்கிட்ட இருந்து நீங்கள் தான் காப்பாற்றணும் அப்படின்னு வேண்டுறாங்க. பராசக்தி அவங்களோட வேண்டுதலை ஏற்று கனவுல காட்சி கொடுத்து, பெண்களே நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்களில் ஒருத்தியோட தொடையில இருந்து ஒரு மகன் தோன்றுவான், அவன் என்னோட சக்தியை பெற்று உங்களை காப்பாற்றுவான் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிட்டாங்க. மங்கையர்கள் எல்லாரும் கண் விழிக்கிறாங்க. அவங்க யாருடைய தொடையில குழந்தை பிறக்க போகிறது அப்படின்னு தெரியாம இருந்த அந்த சமயத்துல ஒரு பெண்ணோட தொடையில கர்ப்பம் உண்டாகுது. அந்த சமயத்துல அரசர்கள் கையில கத்தியோட அந்த இடத்துக்கு வராங்க. அவங்களை கண்டு பெண்கள் எல்லாரும் ஓடுறாங்க. கர்ப்பிணியான பெண்ணு இந்த கர்ப்பத்தை நான் எப்படி காப்பாற்றுவேன் அப்படின்னு ஓட முடியாம புலம்புறாங்க. அந்த பெண்ணோட புலம்பலை கேட்ட உடனே அவங்க தொடையிலேருந்து சிசுவானது தொடையை பிளந்து கொண்டு வெளிவராங்க. அந்த குழந்தை ஆயிரம் சூரியர்கள் போல பிரகாசமாய் இருக்கிறாங்க. அந்த பிரகாசத்தை கண்ட மன்னர்களோட கண்கள் குருடாயிருச்சு. அரசர்கள் அதிர்ச்சி அடைகிறாங்க. தங்களுக்கு இந்த கதி ஏற்பட்டதற்கு அந்தணர்கள் சாபமா, அந்தண பெண்கள் காரணமா அப்படின்னு புவிய புரியாம விழிக்கிறாங்க. இறுதியில இந்த பெண்களாலேயே நேர்ந்தது என்று தீர்மானித்து, தாய்மார்களே உங்கள் திறன் வலிமை மிக்கது, நாங்கள் அறியாம இந்த பே மாபெரும் பிழையை செஞ்சிட்டோம், எங்களை மன்னிச்சிருங்க, உங்களை எல்லாம் கண் குளிர காண பார்வை உண்டாகுமாறு செய்யுங்க அப்படின்னு இறைந்து கேட்குறாங்க. அதற்கு புத்திர பேற்று பேறு பெற்ற பெண் சொல்றாங்க, மன்னர்களே, பெண்களாகிய எங்களால் உங்க கண்கள் குருடாகலை, என் தொடையிலிருந்து உற்பத்தியான பிருகுவோட அம்சமான குழந்தையால தான் நீங்கள் கண் பார்வையை இழந்து விட்டீங்க. இந்த குழந்தை பராசக்தியோட அருள் பெற்றது, நீங்கள் மனம் திருந்தி மன்னிப்பு கேளுங்க, அவங்க உங்களுக்கு பார்வை அளிக்கக்கூடும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவ்வாறே அவங்களும் மகனை வணங்கி தங்கள் தவறை மன்னித்த அருளும்படி வேண்டாங்க. அவரோட கண் பார்வை அளித்து இனியும் அந்தர்களுக்கு எந்த தீங்கும் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதன் பிறகு மனம் திருந்தி எல்லாரும் தங்களோட நகரத்துக்கு செல்கிறாங்க. அந்த பெண்மணி தனக்கு மகனாக பிறந்த பார்க்கவரை சிறப்பாக வளர்த்து வராங்க. இதுதாங்க கதை. இந்த கதை பிடிச்சிருக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.